இப்போ பார்த்தோன்னா அந்த டான்ஸ் ஆட வந்த அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு வழியாக பிரச்சனை முடிஞ்சிருச்சு. நம்ம முத்து என்ன செய்றாங்கன்னா, ரெண்டு ஃபேமிலியும் கூப்பிட்டு இந்த மாதிரி நடந்தது நடந்துச்சு, வேறு பக்கம் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு சமாதானத்துக்கு வந்துட்டாங்க. ரெண்டு குடும்பத்தையும் சேர்த்து வச்சு கல்யாணம் பண்ணுறதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் இந்த மனோஜ் இருக்காரே, மனோஜ் தேவையில்லாமல் அந்த குழந்தைய போய் அபார்ஷன் பண்ணுங்க அப்படி இப்படின்னு எடக்கு முடக்கா பேசினால நல்லா என்ன பண்ணிக்கங்க, பொண்ணு வீட்டுக்காரங்க உள்ள கதவுக்குள்ள அடைச்சி வச்சு அடி நோக்கி எடுத்திருக்காங்க. அதுக்கடுத்து வந்து நம்ம முத்து பார்க்குறாரு, என்ன ஏதுன்னு கேட்குறப்ப இந்த மாதிரி நீங்களாச்சும் ஒரு பொறுப்பாக நல்லா பதில் சொன்னீங்க, ஒரு நல்ல முடிவு சொன்னீங்க. இவர் என்ன சொன்னாங்க, எனக்கு யாருக்கு தெரியாமல் கற்பை கலைக்க சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டுமே செம்ம டென்ஷன் ஆகிட்டாங்க. அதுக்கடுத்து பார்த்தோன்னா இதெல்லாம் உனக்கு யார் சொன்னது அப்படின்னு சொல்லிட்டு முத்து கேட்குறப்ப எல்லாமே இந்த ரோஹிணி தான் சொன்னது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ரோஹிணி என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லை அத்தை தான், அத்தையை காப்பாற்றுறதுக்கு வேறு வழி இல்லை, அதுக்காக தான் இந்த மாதிரி சொன்னேன். ஆமாம், ஒரு தப்பு செஞ்சுட்டு பல இடத்துல போய் மாட்டுறது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக திட்டுறாங்க. கல்யாணம் டாம் டூம் நடக்குது, எல்லாரும் முத்து தலைமையில் நடக்குது, செம்ம ஹாப்பியாக இருக்காங்க. உடனே இங்கே வழக்கம் போல் ரோஹிணியும் நம்ம மனோஜும் தேவையில்லாம பிரச்சனை நமக்கு தான் வருது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் புலம்புறாங்க. நீங்கள் என்ன சொல்ல வரீங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.